தித்திக்கும் சர்க்கரையே பத்தினி பென்றடியே சிவந்த இதழழகி குளிர்ந்தமயிர் கண்ணாலே சந்தால பூவாலே வந்தனங்கள் செய்யும் பெண்ணே, சந்தால பூவாலே வந்தனங்கள் செய்யும் பெண்ணே, நான் செப்புகிறேன் கேளடி நீ அற்புதமானவளே, நான் செப்புகிறேன் கேளடி நீ அற்புதமானவளே, சடையோன் மகளே ஊஞ்சலின் மேல் இருந்து சீரான தாதிகளை தாளாட்ட சொல்லியே நீ எலியோ நித்திரைக்கு முன்னே அலியோ சிவன் தபு செய், எலியோ நித்திரைக்கு முன்னே அலியோ சிவன் தபு செய், அழித்துமே வாரணடி அறிவுள்ள பெண்ணாலே வந்திடுவேன் நான் போய் பந்து சனத்தலகி, வந்திடுவேன் நான் போய் பந்து சனத்தலகி, பந்து சனத்தலகி பரமசிவன் தன் மகளே, வாகன பெண்ணாலே எடு தோகை மயில் அழகி, வாகன பெண்ணாலே எடு தோகை மயில் அழகி, அறிவு குகுந்தவளே தெளிவான வார்த்தைகளை வருகிறேன் ஒரு நொடியில் தருவாய் விட எனக்கு, வஞ்சியுவரஞ்சியே நீ சஞ்சலப்படாதே, வஞ்சியுவரஞ்சியே நீ சஞ்சலப்படாதே, இந்த மாதர்படை மாறனுக்கு சீரொன்று வராதே, சீரொன்று வராதே, கண்மாறி மொழியாதே சன்மார்க்க சிவன் மீதே, மலர்களை தூவியே அனுப்படி போதே, மலர்களை தூவியே அனுப்படி போதே.
தெண்டனிட்டன் சாமி எந்தன் சேதியை கேளேனே, தெண்டனிட்டன் சாமி எந்தன் சேதியை கேளேனே, நீர் செப்புவதும் எப்படியோ சிவன் செயல்தானே, சிவன் செயல்தானே, போர் செய்யும் கணவானே நீர் செய்யும் தொழில் வீணே, தேவி எந்தனை பிரிந்து செல்லாதீச்சிமானே, தேவி எந்தனை பிரிந்து செல்லாதீச்சிமானே.
தலைவிதி போல் நடக்கும் தயங்காத பெண்ணே, தலைவிதி போல் நடக்கும் தயங்காத பெண்ணே, நான் தாமதித்தால் வானவர் போல் சாபம் வரும் கண்ணே, சாபம் வரும் கண்ணே, சித்தாங்குலத்தை முன்னே தந்தாய செல்லும் பெண்ணே, சம செய்ய போக வேண்டும் தயவு நீயும் கண்ணே, சம செய்ய போக வேண்டும் தயவு நீயும் கண்ணே.
விதிதனை மதியாலே வெல்ல முடியாதோ, தன்னை மதியாலே வெல்ல முடியாதோ, நீர் மேலினியில் செய்யும் தொழில் வேறு விடையாதோ வேறு விடையாதோ, நீ விண்ணவர் பேசும் சூதோ நீ வேதம் கொண்டதோ, விமலங்கி ரோதத்தாலே வில்லங்கம் வராதோ, விமலங்கி ரோதத்தாலே வில்லங்கம் வராதோ. என்ன சொன்னீர் கணவா மன்னா என நிறுத்தி இச்சனமே தெய்வலோகம் நீங்கள் பச்சமுடன் பேர நன்றி. என்ன சொன்னீர் கணவா மன்னா என நிறுத்தி இச்சனமே தெய்வலோகம் நீங்கள் பச்சமுடன் போற நன்றி. எந்த விதமாய் மனது வந்ததோ என் வேடுரையே இந்திரர் உண்மை தந்திரமாக ஐந்து மலர்களை சொந்தமாக ஈசன் மேல் ஓடும் என்பா என் சாமி நீங்கள் மன்மதா நீங்கள் நேசமுடன் போட்டுடுவி. எந்த கப்பன் ஆதிசிவன் சிந்தை கலங்காமல் அவர் எரிவியல் பார்த்திடுவார் சுவாமி நீங்கள் கடுந்த நல்லாயிடுவீர். எடுத்து அடி வைக்காதீர் சாமி மடிப்பு வருந்தப்பாமல், எடுத்து அடி வைக்காதீர் சாமி மடிப்பு வருந்தப்பாமல். அப்பனே உன்னை நம்பினேன் வெகு வம்புகள் வேண்டாம் கான், நீர் போனா நான் இருப்பனோ உயிர் தரிப்பனோ உன்னை குடிப்பனோ, கண்டவர்கள் வேத வேதான் உடன் பிறந்தால் பெற்றதியான். இளைய பருவமதில் குளித்த சுககாணாமல் இருக்கவோ நீதியுண்டோ பெருக்கமுள்ள வேல்மதன்னே. ஏகனனே பெண்கள் வாகனனே தில்லை வாகனனே எம்பெருமான் மகனே சாகவோ போலீர்கான் ஏகமுள்ளசரம் கொடுத்து பஞ்சனையில் மெய்ப்புடன் ஏழு செய்து இருந்திடலா எங்காமா பச்சை நிறமேனியனே, இருந்திடலா எங்கனவா பச்சை நிறமேனியனே, எங்கும் புகழுடையோன் ஈசன் மருமகன்னே, எங்கும் புகழுடையோன் ஈசன் மருமகன்னே. போகாதே என்று சொல்லி ரதிகாலில் விழுந்தழுதா, போகாதே என்று சொல்லி ரதிகாலில் விழுந்தழுதா. அதிபதன உள்ள பெண்ணே ரூபமாங்கனியே.
மதிவானம் உள்ள பெண்ணே ரவியே உனக்கு சொன்னேன். மல்லிகை புஷ்பவான மத வில்கரும்ப நான் தொடுத்து, மல்லிகை புஷ்பவான மத வில்கரும்ப நான் தொடுத்து, அடி மங்கை பாதன் செய்யும் தபத்தை, அடி மங்கை பாதன் செய்யும் தபத்தை, நான் அங்கு சென்றாளித்தேன் ஜனத்தில் மங்கை பாதன் செய்யும் தபத்தை. இச்சனமே அழிப்பன் என்று மெச்சிடவையன் முன் நின்று, இச்சனம் அழிப்பன் என்று மெச்சிடவையன் முன் நின்று, எதிர்த்து மொழியுரைத்தால் அடுக்குமோது அவருக்கு, ஐயா எதிர்த்து மொழியுரைத்தால் அடுக்குமோது அவருக்கு, ஐயா ஈசா தவம் அளிக்க போனால் ஓடாத ஓடாத, ஐயா ஈசா தவம் அளிக்க போனால் வெகு மோசம் வரும் சொன்னேன் வேண்டாமே. ஐயா ஈசா அளிக்க போனாய் வெகு மோசம் வரும் தப்பாது மேமே.
மோசம் தடுக்கும் ஆசையை மிக கொடுக்கும். மோசம் தடுக்கும் ஆசையை மிக கொடுக்கும். அடி முல்லை நிகர் பல்லழகே வில் ரூபாய கண்ணழகே. அடியே முல்லை நிகர் பல்லழகே வில் ரூபாய கண்ணழகே. அந்த முடிதறித்த இந்திரனா தானே, அந்த முடிதறித்த இந்திரனா தானே, என்னை சடுதியில் தூதரலை தானே, முடிதறித்த இந்திரனா தானே.
இந்திரானார் தான் அழைக்க உன் சுந்தர முகம் சொலிக்க, இந்திரனார் தான் அழைக்க உன் சுந்தர முகம் சொலிக்க, என்ன நீர் இங்கு விட்டு மன்மதா உன்னையான் அங்கு விட்டு, என்ன நீர் இங்கு விட்டு மன்மதா உன்னையான் அங்கு விட்டு, ஐயா எப்படி பிரிந்திருக்க போரே, ஐயா எப்படி பிரிந்திருக்க போரே, மன ஒப்பாதே உன் பிறக வாரேன், ஐயா எப்படி பிரிந்திருக்க போரே, மன ஒப்பாதே உன் பிறக வாரே.
ஒப்பாத எனக்கு ஒரே துப்பாத என மேலே, அடியே ஒப்பாத எனக்கு ஒரே துப்பாத என மேலே. அது யோசனையும் இல்லாமல் பேசுவதும் அல்லாமல், அது யோசனையும் இல்லாமல் பேசுவதும் அல்லாமல், அடி உன்னையும் என்னையும் குறைவாக, அடி உன்னையும் என்னையும் குறைவாக, தேவர் என்னோவார் கோடி அநேகம், உன்னையும் என்னையும் குறைவாக, தேவர் என்னோவார் கோடி அநேகம்.
என்னவரோ என்று சொல்லி என் புண்ணியரை என் சொல் தள்ளி, ஐயா என்ன வரும் என்று சொல்லி என் புண்ணியரை என் சொல் தள்ளி, நீங்கள் ரதமேறி சாரிவிட கதறி நான் ஓலமிட, ஐயா நீங்கள் ரதமேறி சாரிவிட கதறி நான் ஓலமிட, ஐயா இன்பம் கொடுக்கும் மணவாளா, ஐயா இன்பம் கொடுக்கும் மணவாளா, என் அன்பை மறந்ததன்ன சீலா, இன்பம் கொடுக்கும் மணவாளா, என் அன்பை மறந்ததன்ன சீலா.
உன் அன்பை மறந்த நின்று விம்மியழுகாத நின்று, உன் அன்பை மறந்த நின்று விம்மியழுகாத நின்று, அம்மா பேசாதடே அற்பேத்தியம்மா உள்ள ஓடு. அடி அன்னமே சொன்னமே மடமானே, அடி அன்னமே சொன்னமே மடமானே, ஒரு நிர்யாணமே செய்து தருவேனே. அடி அன்னமே பொன்னமே மடமானே, ஒரு நிர்யாணமே செய்து தருவேனே.
நிர்யாணமே செய்து தந்து என் மனம் விட்டகன்று, ஐயா நீர் போறேன் என்று சொன்னால் எனக்கு யார்தான் துணையும் அண்ணா, நீர் போறேன் என்று சொன்னால் எனக்கு யார்தான் துணையும் அண்ணா, ஐயா நித்தோ மகிழா வினோதா, ஐயா நித்தோ மகிழா வினோதா, இனி பத்தாத என் பிரணநாதா, மயிலாவின் கோலா இனி பத்தாத என் பிராணநாதா.
நாதாவை என்று சொல்லு நீ வாதாலே நின்றிடவா, நாதாவை என்று சொல்லே வாதாலே நின்றிடவா. நலமில்லா கண்மணியே உலகோர் புகழ் கண்ணியே, நலமில்லா கண்மணியே உலகோர் புகழ் கண்ணியே. அந்த நளினம் உள்ள தாதியர்கள் உடனே இங்கு விளையாடி இருப்பாய நீயே. அந்த நளினம் உள்ள தாதியர்கள் உடனே இங்கு விளையாடி இருப்பாய நீயே.
பேசியே நான் இருந்தால் எனது ஆசை மோகம் மிகுந்தா. பேசியே நான் இருந்தால் எனது ஆசை மோகம் மிகுந்தா. புருஷ சிங்கம் இல்லாது மன்மத விரகம் அதுதாலாது. புருஷ சிங்கம் இல்லாது மன்மத விரகம் அதுதாலாது. ஐயா புலம்பி தாவிக்கும் இந்த வேலை, ஐயா புலம்பி தாவிக்கும் இந்த வேலை என்னை கலங்கிட செய்வாயோ லீலை. புலம்பி தாவிக்கும் இந்த வேலை என்னை கலங்கிட செய்வாயோ லீலை.
லீலைகள் செய்வதற்கு நாளை மாலை பொழுதுக்குள்ளே, லீலைகள் செய்வதற்கு நாளை மாலை பொழுதுக்குள்ளே. வாரங்களே மனப்பூர்த்தியாய் என்னை அனுப்புவான். பதறிய தேவர்கள் அழுது, அடே பதறிய தேவர்கள் அழுது என்னை பார்த்தும் இருப்பார்கள் தொழுது. அடே பதறிய தேவர்கள் அழுது என்னை பார்த்தும் இருப்பார்கள் தொழுது. பதமணி சிலையுடன் செய்யும் தபாமிடம் போரேன் போய் வாரேன், நான் போரேன் போய் வாரேன்.
ஐயா போய் வாரன் என்பதும் பொய்யே, ஐயா போய் வாரன் என்பதும் பொய்யே, பள்ளி பொல்லாங்கு நெருவதும் மெய்யே. போய் வாரன் என்பதும் பொய்யே, பள்ளி பொல்லாங்கு நெருவதும் மெய்யே. கெட்ட பேர் குண தேவர்கள் வாய்மொழி அதை நம்பி போனால் வினை நேரும், போனால் வினை நேரும்.
அதை பொல்லாங்கை நேரும் என்ன தடுத்து, அதை பொல்லாங்கை நேரும் என்ன தடுத்து, இப்ப புலம்பதை எந்தனை பிடித்து, அதை பொல்லாங்கை நேரும் என்ன தடுத்து, இப்ப புலம்பதை எந்தனை பிடித்து, அந்த அருள்வரும் சிவன் வல்ல வந்த அதை அழித்தேன் பலி பொழித்தேன், நான் அழித்தேன் பலி பொழித்தேன்.
ஐயா வல்லவன் தவமதை அழித்து இங்கு வருவேன் என்றுமே பழித்து. வல்லவன் தவமதை அழித்து இங்கு வருவேன் என்றுமே பழித்து. ஐயா வல்லவன் என்றாலே எல்லாரும் போற்ற வருவேன் முத்தம் தருவே, வருவே முத்தம் தருவே.
வல்லவன் என்று வல்லவன்
வல்லவன் தவமதை அழித்து இங்கு வருவேன் என்றுமே பழித்து.
வல்ல
ஐயா வல்லவன் என்றால கொள்ளுவான் உந்தனை வண்ணாமணி கண்ணா, வண்ணாமணி கண்ணா.
வல்லவன் என்றாலும் அடக்கண்ணாமணி அடே கொல்லுவான் என்றுமே அழுது, அடே கொல்லுவான் என்றுமே அழுது, வல்ல குமாரனை தடுக்காதே தொழுது. அடி அல்ல வரும் போலும் வல்லவன் என்று வருவேன் முத்தம் தருவேன், நான் வருவேன் முத்தம் தருவேன், முத்தம் தருவேன்.
ஐயா முத்தம் தருவன் என்ன முகிலே, நீ மொழிவது சரியோ அகிலே. முத்தம் தருவன் என்ன முகிலே, நீ மொழிவது சரியோ அகிலே. அந்த அத்தன் செய்யும் தவத்தை முற்றி மொழி போக்க வருவேன் என்ன குறிப்பு, வருவேன் என்ன குறிப்பு.
முத்துவலி என்றுமே மொழிந்தாய், அடே முத்துவலி என்றுமே மொழிந்தாய், நல்ல முனிவர்கள் படும் துயர் ஒழிந்தாய். அடி கத்தி அழுகாதே புத்தி மயங்காதே கனியே எந்த நனியே, அடி கனியே எந்த நனியே.
ஐயா கலங்கி தவிக்காதே மாறா, ஐயா கலங்கி தவிக்காதே மாறா, மன கட்டுப்பட செய்யுமே வீரா. தேவர் நலங்கட உந்தனை கலகங்கள் செய்வார்கள் நாதா பெரும்பாதா, நாதா பெரும்பாதா.
அடே கலகங்கள் செய்தாலும் ரதியே, அடே கலகங்கள் செய்தாலும் ரதியே, அவன் கண்டுமே வருவேன் மதியே. அடே கலகங்கள் செய்தாலும் ரதியே, அவன் கண்டுமே வருவேன் மதியே. அடி என்னை விட உலகில் பலமுள்ள மாந்தர்கள் உண்டா கரோ வந்தா, அடி உண்டா கரோ வந்தா.
ஐயா பலமுள்ள வீரர்கள் உண்டு, ஐயா பலமுள்ள வீரர்கள் உண்டு, உமை பார்த்துமை தேவர்கள் அண்டி. ஐயா பலமுள்ள வீரர்கள் உண்டு, உமை பார்த்துமை தேவர்கள் அண்டி. இட்ட குலத்தை கெடுக்க வந்த நலமில்ல ஓலையை தள்ளோ மனமில்லோ, தள்ளோ மனமில்லோ.
எதறி மதரசே வாதக நிலத்தில், எதறி மதரசே வாதக நிலத்தில், மதிக்கிறதோ வட்டமிட்டு அழுகிறதோ, ஒப்போதை விட்டு விடு ஒப்போதே எனக்கு இன்பமாய் தரத பழமுள்ள வேல்மகனா.
இந்த பரமசிவன் மகளே, வானம் 15 இந்த மண்டலம் 16 வருஷம் கணக்கெழுதோ அந்த மாவாவி சித்திரபுத்தர் வஞ்சகம் அயந்தலையில் பரமெழுதி விட்டாரோ. செல்வ ரதிகிரியால் என் கல்வியில் சரஸ்வதியே ஐயன் தேவகுயிலிடமே பூமெரும் வண்டிடமே அடி தேவ சபை சென்று வருவேனே.
ராஜேந்திர
ஐயா தேவ சபை சென்று வருவேனே. எந்த சிந்தைகள் தார பசுத்தேனே. ஐயா தேவ சபை சென்று வருவேனே. எந்த சிந்தைகள் தார பசுத்தேனே.
ஐயா தேவிரதி என்னை விட்டு போவதென்ன மாறுபட்டு, ஐயா தேவிரதி என்னை விட்டு நீங்கள் போவதென்ன மாறுபட்டு, ஐயா தேறுதலை சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை எந்தனுக்கு, தேறுதலை சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை எந்தனுக்கு. ஐயா செப்பு உங்களை தொடர்ந்து தானே ஐயா கைப்பிடிய நானும் வருவேனே. ஐயா செப்பு உங்களை தொடர்ந்து தானே ஐயா கைப்பிடிய நானும் வருவேனே.
அது கைப்பிடி அணி வருக ரதிதேவி ஒப்புமோ என் மனது. அது கைப்பிடி அணி வருக கண்ணை எனக்கு ஒப்புமோ என் மனது. அது கண்ணுக்கு கண்ணான வாங்கி இந்த பெண்ணுடன் கவலை நீங்க. கண்ணுக்கு கண்ணான வாங்கி இந்த பெண்ணுடன் கவலை நீங்க. ஐயா கட்டி முத்தம் இட்டு விளையாடி, ஐயா கட்டி முத்தம் இட்டு விளையாடி, இனி சற்று கடந்தடி பைமோடி, அடி சற்று கடந்தடி பைமோடி.
நீங்காமல் கூடி நித்தோம் ஐயா பாங்கி பெண்ணோடு சித்தம் ஐயா நீங்காமல் கூடி நித்தோம். பரபசமாக முத்தம் ஐயா நீங்கள் தருவதால் காம பித்தம். பரபசமாக முத்தம் ஐயா நீங்கள் தருவதால் காம பித்தம். ஐயா பண்பாக மாறி அன்பில் ஊரும், ஐயா பண்பாக மாறி அன்பில் ஊரும், ஐயா இன்பம் தந்து ரசிக்குமே போரும். ஐயா பண்பாக மாறி அன்பில் ஊரும், ஐயா இன்பம் தந்து ரசிக்குமே போரும்.
அது அப்படியானால் வழியிலே ரதியேனா இப்பொழுதே என்னை போல. அப்படியானால் மயிலே நான் இப்பொழுதே என்னை போல. நான் அழகிய மரத்தை முன்பு அண்ணே உனக்கு எழுதியே தந்த பின்பு. நான் அழகிய மரத்தை முன்பு உனக்கு நான் எழுதியே தந்த பின்பு. அடி அண்ணனை நான் போக தடையுண்டோ, அடி அண்ணனை நான் போக தடையுண்டோ. கதை இன்னமுனி பணம் கையன்னோ, ஐயா இன்னமே பணம் கையன்னோ.
ஐயா சித்திர வறுமை ஒன்று என் சாமி மன்மதா நீங்கள் வைத்துமே போற நின்று. சித்திர வறுமை ஒன்று என் சாமி மன்மதா நீங்கள் வைத்துமே போற நின்று. எப்ப வந்து உபசாரம் அட மெய்ப்பெருமை என்னுடனே. ஐயா செப்ப வந்து உபசாரம் பொற்பதுமை என்னுடனே. ஐயா செங்க பேசி மஞ்சா மீது தானே முத்தம் கொஞ்சி வில்லை யாரும் ஓசி ஐயா செஞ்சம் பேசி மஞ்சம் மீது தானே கூட்டம் கொஞ்சி வில்லை யாருமோ சிவானே.
அடி ஏற்காதடி உனக்கு இந்த தீர்க்க முடியாய் உனக்கு, ஏற்காதடி உனக்கு ரதிதேவி இப்ப தீர்க்க முடியாய் உனக்கு. எப்படி ஆனாலும் சரி நான் இப்பொழுதே தேவர் சபை, எப்படி ஆனாலும் சரி நான் இப்பொழுதே தேவர் சபை. அடி அந்திரையில் சாந்தியாக சேர்ந்து, அடி அந்தரையில் சாந்தியாக சேர்ந்து, தலை எய்துவாரே ஈஸ்வரனை வென்று, தலை எய்துவாரே ஈஸ்வரனை வென்று.
ஐயா மலரும் நறுமணம் போல் ஐயா கலந்து நாம் புல் மேலே, ஐயா மலரும் நறுமணம் போல் கலந்து நாம் புல் மேலே. வாழ்வது பொறாமை கொண்டு தன்னுடைய தாழ்வினை அடைவீரென்று, வாழ்வது பொறாமை கொண்டு நம்முடைய தாழ்வினை அடைவீரென்று ஐயாவானவர்கள் செய்து வரும் சூழ்ச்சி என்று வேண்டும் தான் உரைத்த சாட்சி. ஐயாவானவர்கள் செய்து வரும் சூழ்ச்சி இன்று வேண்டும் தான் உரைத்த சாட்சி.
அடி வானவர்கள் சூழ்ச்சி அல்ல பெண்ணே இந்த மோன பரமசிவனை வெல்ல. அடி மாதர்கள் ஒன்று கூடி ரதிதேவி எனக்கு தூது விட்டார் நாடி, மாதர்கள் ஒன்று கூடி எனக்கு தூது விட்டார் நாடி. என்ன சொன்னீர் என்கனவா மன்னாய்,
அடி மங்களமாய் சென்று வாரன் நானே, அடி மங்களமாய் சென்று வாரன் நானே, நீங்கள் மகனை அனுப்ப போனே. அடி மங்களமாய் சென்று வாரன் நானே, நீங்கள் மகனை அனுப்ப போனே.
என்ன சொன்னீர் என்கனவா மன்னா என்ன நிறுத்தி நீங்க இத்தனை தெய்வோ நீ பச்சமுடன் போவதற்கு. ஐயா இத்தனை தெய்வலோகோ என் சாமி பச்சமுடன் போவதற்கு. ஐயா எந்த விதமாய் மனது மன்மதா உனக்கு வந்ததோ வேல் மனது, ஐயா எந்த விதமாய் மனது உனக்கு வந்ததோ வேல் மனது. என் நிலைய சொல்வதெல்லாம் வேண்டினக்கு என்ன சொன்னீர் என்கனவா மன்னா என நிறுத்தி இத்தனை தெய்வலோகம் பச்சமுடன் போவதற்கு. எந்த விதமாய் மனது உனக்கு வந்ததோ வேல் மனது. நிலைய சொல்வதெல்லாம் வேண்டினக்கிலாம் முடிப்போம். விஸ்வலோகம் செப்பிய போது தற்புதமில்லை என் அற்புத என்கனவா இப்ப ஏன் சும்மா பேசுகின்றீர் இங்கு நான் புலம்பி வாழுகின்றேன். ஐயா ஏன் சும்மா பேசுகின்றீர் இங்கு நான் புலம்பி வாழுகின்றேன். ஐயா இந்திர லோகம் போனால் என் சாமி உனக்கு வந்து விடுந்தீங்க உனக்கு. ஐயா இந்திர லோகம் போனால் உனக்கு வந்து விடுந்தீங்க உனக்கு. அந்த இந்திர ரூமை தந்திரமாய் ஐந்து மலர்களை சொந்தமதாக அந்த ஈசவேல் போலும் என்பார் நீர் பாசமுடன் போட்டிடுவீர். ஈசவேல் போலும் என்பார் நீர் பாசமுடன் போட்டிடுவீர். எழுத்தடி வைக்காதீர்கள் உனக்கு மதிப்பு வரும் தப்பாது. மானே உனி நண்பினே வெகு வம்புகள் வேண்டான்கார். நீ போனா நான் இருப்பேனோ உயிர் தரிப்பேனோ உன்னை கொதிப்பேனோ. ஐயா கண்டவர் சிரிக்கவேதான் உடன் பிறந்த பெற்றதியா, கண்டவர் சிரிக்கவேதான் அந்த உடன் பிறந்த பெற்றதியா. நாம் இளமை பருவம் அதில் ஒரு சுகமும் காணாமல் ஐயா இருக்கவோ நீதியுண்டோ பெருக்கமுள்ள மதனே. ஐயா இப்பவே வஞ்சனையில் நம்ம மெய்முடன் எல்லாம் இருந்து ஐயா முல்லை சரந்தொடுத்து இரு சரியும் தான் பிடித்து ஐயா சிரித்து விளையாடி விதமுடன் லீலை செய்து மானே என கூடி இச்சையுள்ள என்காமா, மானே என கூடி இச்சையுள்ள என்காமா, ஐயா இச்சையுள்ள என்காமா. பச்சை நிறமேனியனே பச்சை முடன் மேன்மையான.
கேட்கின்றேன் மொழிய அடி பத்தனி பெண்ணரதிய நெய்யோர் பசுங்கிளிய நீ ரஞ்சித மஞ்சை கொடிய அடி தெய்வ திருவிளக்க நீ செய்ய வந்தால் வழக்க இந்த நாருக்கு பயந்து அபதனிலே ஒளிந்து இருப்பதை பார்க்கணுமே நீ சவது நகலாமே. சொல்லாவிடில் பகப்பார் எல்லோருமே நகைப்பார் தேவர்கள் என்று சமைப்பார் புலோகர் பிரகசிப்பார். முழுவதும் கெட்டி பற்ற அந்த தசரதன் கையை கற்ற குழந்தையாய் வந்து உனக்கு பெருக்க உடனே வளர்ந்து போனாலயோத்தியே குரு குருவாசம் செய்து அடி சீதாண்டான் மகிய போற்றி நீ கோதாண்டான் கோடு மாற்று அடி திருவளையாடல் பண்ணி உனக்கு வருகின்ற செயல நன்னே ஐயா விஸ்மபுத்திரன் கூறிடவே ராமபுத்திரன் அடி சென்றிடுமே தாடகையே நீ குற்ற பெண் மீதிலையே. அடி செல்லும் பொழுதே நோக்கி உனக்கு கல்லை ஒரு பொண்ணாக்கி, செல்லும் பொழுதே நோக்கி உனக்கு கல்லை ஒரு பொண்ணாக்கி, அடி தந்து வெள்ளெடுத்து உனக்கு பூமி நடுக்கவே வளைத்து சீதையே மலையிட்டு அந்த காதலர்கள் ஒன்றுபட்டு இருந்து வரும்போது அந்த பரசுராமன் கர்ப்ப பங்கம் அடி செய்த பின்னால் அயோத்தி ஏழுமே ராமமூர்த்தி அடி தாய் கை சொன்னபடி நடக்க அடி சித்தம் கொண்டு நமது அந்த பத்தடியால் சீதையுடன் பெரிய தம்பி லட்சுமணன் முறையாக பின்தொடர சிறந்த தவகாலம் உண்டு உனக்கு நிறந்த 14 ஆண்டு தீவிரமாய் வனவாசம் அந்த மேலிடம் மேசனாசம் அடி கமல்ல சொற்பனாக உனக்கு மலை தனையர் இருக்க தீய மனத்தோடு வந்து உனக்கு மாயமனாக வந்து இருந்த மாரீச்ச மறைந்திட பானம் செய்து
சூரன் தன்னை கொன்று அந்த கரதூசனை வென்று அடியே தீவிரமாய் வனத்தில் முன்னா யாரும் அறியாதவண்ணா அடி தேவி ஜெய ஜானகியே அந்த ராவணன் கொண்டு போக அடி சின்ன தடுமாறி நீ ராமச்சந்திரன் போகும் பொழுது அடியே உனக்கு சீரார் அனுமன் கண்டு பேரார் தரிக்க நின்று இந்த தேவையை கணை கொடுத்து அந்த மரங்கள் இணையை குறைத்து எனக்குள்ள வாலிதானே மனித சுக்கிரவனுக்கு அடி திருமூடி சூட்டி வைத்து அந்த மருவிய வானரங்க சிரமேற்று நஞ்சமான இறங்கிய விஸ்மனுக்கு சிரஞ்சீவிய கொடுத்து உனக்கு பரஞ்சோதியை இருக்க அடி சிரஞ்சீவிய கொடுத்து உனக்கு பரஞ்சோதியை இருக்க அடி உனக்கு தீவொன்று வராது ஆதலால் இப்பொழுது தீவொன்று வராது ஆதலால் இப்பொழுது அடி சீக்கிரமாய் என்னை அனுப்பு நோய்க்கிடுவாய் பண்றது. அடி சரி சரி உங்க போலா அந்த பெருமையை சொல்லினாலா அடி சரி சரி உங்க போலா அந்த பெருமையை சொல்லினாலா அடி காணடைய போவதில்லை நீ மாநிலம் புகுந்ததில்லை நீ காணடைய போவதில்லை நீ மாநிலம் புகுந்ததில்லை. அடி சங்கரன் தலை கொண்டு உங்கள் திருமால் பவுசை அடி சாட்டுகின்றேன் மென்மேலோ அடி போட்டியை நீர் கேளோ அடி சக்தி வெண்ணையை தேடி மப்பம் குற்றம் வந்தலையோடு அடி பரதனில் வாங்கிக் கொண்டான் உரசனில் சுட்டுக் கொண்டான். அடி கம்பமாய் நாம விட்டு அந்த கம்பளியை தோளிலிட்டு அடி கடிக்கொம்பை தான் எடுத்து அந்த இளையனை போல் நடித்து அடி சல்லாமாக ஊதி உனக்கு புள்ளார் குரலும் ஊதி அடித்து பல மாடுதான் மனத்தை ஓயாமல் காத்தான். அடி சாலையில் கோபிமார்கள் சேலையெல்லாம் கவர்ந்தான். அடி தண்ணீரில் பள்ளி கொண்டான் உனப்பன் மண்ணை உணவாக கொண்டான். அடி தண்ணீரில் பள்ளி கொண்டான் மண்ணை உணவாக கொண்டான். அடி சங்கக்கடல் பச்சையான ஜிங்கப்பட்டி ஆமையானால் அடி கப்பங்கொட்டன் தாதனுக்கு அவனுக்கு சுற்றாருந்தனுக்கு அடி கையெடுத்தால போட்டான் பிடிப்பதில் அதிர்ஷ்டம். அடி நந்தி கடல் ஓர் பாதி நந்தினி இட்ட ஜோதி கட்டுப்படாதான் தமிழ் செய்ய வேண்டும். அடி கிருஷ்ணன் கடந்து போக செல்லாம மேல் மதுரை.